கோவையில் இருசக்கர ஊர்தி உதிரிபாக விற்பனை கடையில் பற்றி எரிந்த தீயால் அப்பகுதியே புகை மண்டலமாக காட்சியளித்தது. கோவை மாநகரில் உள்ள காட்டூர் பிள்ளையார் கோவில் வீதியில் இயங்கி வந்த இருசக்கர ஊர்திகளுக்கான உதிரிபாக விற்பனை கடையில் நேற்று மாலை பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. கடையில் நெகிழி பொருட்கள், மின்கலன்கள், எந்திரங்களுக்கான எண்ணெய் போன்றவை இருந்ததால் தீ வேகமாக பரவி கரும்புகை வெளியேறியது. தீ விபத்துக்குள்ளான கடையை ஒட்டி அடுக்குமாடி குடியிருப்புகள் நெருக்கமாக இருந்ததால் மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டது. குறுகலான தெருவில் இருசக்கர ஊர்திகள், மகிழுந்துகள் போன்றவை அதிக அளவில் நிறுத்தப்பட்டிருந்ததால் தீயணைப்பு ஊர்திகள் செல்வதில் சிக்கல் ஏற்பட்டது. இதையடுத்து ஊர்திகள் அனைத்தும் அப்புறப்படுத்தப்பட்டு தீயணைப்பு ஊர்திகள் செல்ல வழிவகை செய்யப்பட்டது. ஏறத்தாழ நான்கு மணி நேரம் போராடி தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீயணைப்பு பணியில் இந்திய வானூர்திப்படை அதிகாரிகளும் உதவினர். தீ விபத்து ஏற்பட்ட இடத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகர காவல் ஆணையர் கண்ணன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். சேதங்கள் அதிக அளவில் ஏற்படாமல் தடுப்பதற்காக எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அவர் விளக்கினார்.
தீ விபத்துக்கு உண்டான இன்சிடென்ட் கவனத்துக்கு வந்த உடனே immediately fire team, fire and rescue services, city police சைட்லிருந்து மற்றும் கார்ப்பரேஷன் ஃபயர் டெண்டர்ஸ் மற்றும் ஃபோம் பேஸ்டு வெஹிக்கிள்ஸ் கூட நம்ம வந்து வர வச்சு இமீடியட்லி ஒரு டூ டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்குள்ளே இந்த இன்சிடென்ட் எல்லாமே வந்து கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ முழுமையாக வந்து சுச்சுவேஷன் வந்து ஃபயரை வந்து எக்ஸ்டிங்விஷ் பண்ணி இப்போ எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. முழுமையாக அந்த பணிகளை வந்து ஃபயர் டீமு, சிட்டி போலீஸ் எல்லாமே வந்து கோஆர்டினேட்டடாக வந்து இந்த கண்ட்ரோல் பண்ணுறதுல முயற்சி எடுத்துகிட்டு இமீடியட்லி ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இந்த இன்சிடென்ட் வந்து கம்ப்ளீட்.
இதேபோல் சிவகாசியில் தீப்பெட்டி ஆலை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தால் அப்பகுதியில் பல அடி உயரத்துக்கு கரும்புகை சூழ்ந்தது. இந்த விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான தீக்குச்சிகள், ரசாயன பொருட்கள் போன்றவை தீயில் கருகி சேதமடைந்தன. தேனி மாவட்டம் கம்பத்தில் உள்ள காலணிகள் விற்பனை செய்யும் கடையில் ஏற்பட்ட தீ விபத்தால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.